மயிலாடுதுறையில் சப்தஸ்வரங்கள் அறக்கட்டளை சார்பில் மாயூரநாதர் ஆலயத்தில் நடைபெற்று வரும் 20ஆம் ஆண்டு மயூர நாட்டியாஞ்சலி இரண்டாம் நாள் நிகழ்வில் அமெரிக்கா, பெங்களூர், மும்பை, சென்னை, சேலம், மயிலாடுதுறை நாட்டிய கலைஞர்கள் பங்கேற்பு. சிவனின் அனைத்து முத்திரைகளையும் உள்ளடக்கிய நாட்டிய படைப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மயிலாடுதுறையில் மயிலுருவில் அம்பாள் சிவனை வழிபட்ட ஆலயமான ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயத்தில் சிவராத்திரி விழாவை முன்னிட்டு 20ஆம் ஆண்டு மயூர நாட்டியாஞ்சலி விழா கடந்த 12ஆம் தேதி துவங்கி 15ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. சப்தஸ்வரங்கள் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற இரண்டாம் நாள் நிகழ்வில் சுவாதி திருநாள் மகாராஜா இயற்றிய சங்கர ஸ்ரீகிரி என்ற பாடலுக்கு சிவனின் அனைத்து முத்திரைகளையும் உள்ளடக்கிய நாட்டிய படைப்புகளை சென்னை நிருத்திய சம்ஸ்ருதி ட்ரஸ்ட் குரு வைதேகி ஹரீஷ் மாணவிகள் அரங்கேற்றினர். இதேபோல் சேலத்தைச் சேர்ந்த குரு அனுராதா சுவாமிநாதனின் தஞ்சாவூர் திருஷ்ய காவிய கூடம் மாணவிகள் தஞ்சை நால்வரால் இயற்றப்பட்ட பழமையான நாட்டிய உருப்படிகளை தொகுத்து வழங்கினர். தொடர்ந்து அமெரிக்காவின் சுமன் நாயக் நடேசா ஸ்கூல் ஆஃப் பரதநாட்டியம் மற்றும் பெங்களூரு, மும்பை, மயிலாடுதுறையைச் சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர்கள் நடனத்தை பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர். பரதநாட்டியம் அரங்கேற்றிய குரு மற்றும் மாணவிகளுக்கு சான்றிதழ்கள், கேடயங்கள் வழங்கப்பட்டன.
மகளிர் உரிமை தொகை 5000 ரூபாய் வழங்கியதற்கு வரவேற்பு தெரிவித்து மயிலாடுதுறை நகர திமுக சார்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தமிழக அரசு சார்பில் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த மாதம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆகிய 3 மாதத்திற்கு மொத்தமாக 3000 ரூபாயும், கோடைகால சிறப்பு நிதியாக 2000 ரூபாய் என மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் இன்று காலை ரூபாய் 5000 வரவு வைக்கப்பட்டது. மகளிர் உரிமை தொகையாக பெண்களுக்கு 5000 ரூபாய் வழங்கியதை வரவேற்கும் விதமாக மயிலாடுதுறை நகர திமுக சார்பில் நகரமன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் திமுகவினர் பகுத்தறிவு மன்றத்திலிருந்து பேரணியாகச் சென்று கிட்டாப்பா அங்காடி முன்பு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் நகர துணைச் செயலார் RK Shankar, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சிவதாஸ் உள்ளிட்ட நகர கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். எடப்பாடியார் 2000 கொடுப்போம் என வாக்குறுதி கொடுத்தவுடன் உடனே அறிவித்து விட்டீர்கள். அதிமுகவை பின்பற்றும் வகையில்தான் திமுக உள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் 16ஆம் கால்மண்டபம் அருகே இன்று மாலை மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பில் திருப்பரங்குன்றம் பகுதி பொதுமக்களுக்கு 3000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜன் செல்லப்பா தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா பேசும்போது, தென் மாவட்டங்களிலே திருப்பரங்குன்றம் மேலூரில் நீங்கள் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து எங்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பினீர்கள். இந்த பகுதியில் பாதாள சாக்கடை வசதி தொடர்ந்து ஏற்பட காரணமாக இருந்தது அதிமுக அரசு. ஒரு பாலத்தை கட்டி முடிக்க 4 வருடம் ஆகியுள்ளது. இன்னும் கோரிப்பாளையம் பாலம் கட்டி முடிக்கவில்லை. எல்லா திட்டங்களையும் தவறு தவறாக யோசித்து நிறைவேற்ற வேண்டியது. இன்றைக்கு ஏமாற்று வேலையை செய்கிறார்கள். 5 வருடமாக உரிமைத் தொகை கொடுக்கவில்லை. எடப்பாடியார் 2000 கொடுப்போம் என வாக்குறுதி கொடுத்தவுடன் உடனே அறிவித்து விட்டீர்கள். அதிமுகவை பின்பற்றும் வகையில்தான் திமுக உள்ளது. அம்மா கொண்டு வந்த திட்டத்தை முடக்க போட்டுவிட்டார்கள். மடிக்கணினி முழுமையாக கொடுக்கவில்லை. அம்மா மினி கிளினிக் மூடிவிட்டார்கள். மக்கள் எப்படி திமுகவை நம்புவார்கள்? பெண்கள் துணிந்து சாலையில் போக முடியுமா? கொலை, கொள்ளை, கஞ்சா, போதைப் பொருள் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. அதனை தடுக்க இந்த அரசு எந்த முயற்சி எடுக்கவில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் மத்திய அரசுடன் இணக்கத்தில் இருந்தார். மாநில அரசின் உரிமைகள் என்று சொல்லிக்கொண்டு எந்த நிதியும் கேட்டு பெற முடியவில்லை இந்த அரசால்.
கல்வித்துறையில் நாட்டமில்லை, தொழிற்சாலை வளர்ச்சி இல்லை. எல்லா பத்திரிகையிலும் எழுதிவிட்டார்கள். திருப்பரங்குன்றம் தொகுதி முன்னணி தொகுதியாக உள்ளது. திமுக தொடர்ந்து 5 வருடத்தில் ஆட்சியில் இருந்ததில்லை. கருணாநிதி காலம் முதல். திருப்பரங்குன்றம் காசி விஸ்வநாதர் கோவில் ரோப்கார் வசதிக்காக இதுவரை 20 முறை பேசியுள்ளேன். தமிழகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் போராட்டம். அதிமுக ஆட்சியில் கொடுத்த உதவிகளை நிறுத்திவிட்டீர்கள், அதனை திருப்பிக் கொடுங்கள் என்று போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இன்றைக்கு காவல்துறை அடிமையாக வேலை பார்க்கிறார்கள். பொய் வழக்கு போடுகிறார்கள். கரூரில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மணல் திருட்டை தடுக்கப் போகிறார். தடுத்தவர் மீது வழக்கு பதிவு போடுகிறார்கள். பொய் வழக்கு போடுவதில் மோசமான அரசு திமுக அரசு. இவர்களை வெளியேற்றுவது நம்முடைய கடமை. அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள் முற்றிலும் மாறிவிட்டார்கள். போன முறை ஆசிரியர்கள் திமுகவுக்கு ஓட்டு கேட்டார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அதனால் திமுக எப்போது வீட்டுக்கு போவோம் என்று எண்ணுகிறார்கள். நம்முடைய ஆட்சியில் உங்களுடைய அத்தனை உறுதிமொழிகளையும் நிறைவேற்றுவோம் என்றார். பின்னர் எடப்பாடியார் அறிவித்த வாக்குறுதிகளை பொதுக்கூட்டத்தில் பெண்கள் பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார்.
பாதாள சாக்கடை திட்டம் உருவாவதற்கு தொடர்வதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது அதிமுக அரசு. நான் சொன்னபடி மாண்பு அருமையான எடப்பாடியார் 4 வருஷம் இருந்தாரு. நினைச்சு பார்த்தா இன்றைக்கு இருக்கிற அரசு திமுக அரசு எந்த திட்டத்தையும் மதுரைக்கு கொடுக்கல. ஒரு பாலத்தை கட்டி முடிக்கிறதுக்கே அதிமுக விட்டு ஒரு வருஷம் 4 வருஷம் ஆயிருக்கு. இன்னும் கோரிப்பாளையம் பாலத்தை முடிக்கல. இன்னைக்கு இந்த வகையில இங்க தெங்காக்கம்மா பாலத்தை முறையா செய்யல. தனியாக சிறப்பாக செய்ய வேண்டிய அந்த சாலையை முறையற்ற வகையில செய்து இன்றைக்கு மக்கள் அவதிப்படுகிறாங்க. விளாச்சேரிக்கு போறதா இருந்தா 5 கிலோமீட்டர் சுத்தி போக வேண்டியிருக்கு. சரியான திட்டமிடல் இல்லை. ஆகவே இந்த திமுக அரசு நிர்வாக திறமையற்ற அரசு. எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, இன்றைக்கு 1000 ரூபாய் தேர்தல் பயன் வந்ததுனால இனிமேல் திமுக அரசு ஒரு பத்திரிகை புள்ளி விவரம் சொல்லுகிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு 234 தொகுதியில இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை அதிமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய கூட்டணி. இந்த கூட்டணியிடம் திமுக சிங்கிள் டிஜிட் 10க்கு கீழான சீட்டு கூட வெற்றி பெறும் அரிதுன்னு சொன்ன காரணத்தினாலதான் இன்னைக்கு எல்லா திட்டங்களையும் தவறு தவறா யோசனை பண்ணி நிறைவேற்ற முயல்கிறார்கள். எந்த வாக்குறுதியும் 5 வருஷமா நிறைவேற்றல. முடிய போகுது இன்னும் ஒரே மாசம் தான். அடுத்த மாசம் நேரம் உங்களை நான் வேட்பாளராக எங்களுடைய அறிவினர் எடப்பாடியார் யாரை அறிவிக்கிறாரோ அந்த அடிப்படையில் உங்களை வேட்பாளராக நாங்கள் வந்து கேட்க இருக்கிறோம். எல்லாரும் நீங்க அதிமுக இரட்டை இலை வாக்கு போட்டு ஒரு மாசத்துக்குள்ள கேட்டுருவோம். இப்போ வந்து திட்டங்களை கொடுக்க முயற்சி இருக்கிறார்கள்.
திமுக எந்த திட்டத்தையும் போடாம ஒரே நாள் இன்னைக்கு அறிவிக்கிற பெண்கள்லாம் நினைச்சு பார்த்திருப்பீங்க, இது ஏமாற்று வித்தை. இன்னும் 5 வருஷமா கொடுக்கல, நீங்க 2000 ரூபாய் கொடுக்க நினைச்சா இன்னைக்கு எடப்பாடியார் அறிவிச்ச பிறகு நீங்க அறிவிக்கிறீங்க. வாக்குறுதி கொடுத்து விட்டார். ஒவ்வொரு மகளிருக்கும் அடுத்த ஆண்டு வெற்றி பெற்றவுடன் முதலமைச்சர் 2000 ரூபாய் திட்டம் கொடுக்கப்படும் என்று அற்புதமான முதல் கட்டமாக எடப்பாடி அறிவிச்சிட்டாரு. அதை பார்த்து நீங்க அறிவிக்கிறீங்க. நீங்க அறிவிச்சவங்க கடந்த ஒரு வருஷமா சேர்த்து எத்தனை மக்கள் இந்த ரூபாய் கிடைக்க ஆசைப்பட்டாங்க, எல்லாம் சேர்த்துக்கு மொத்தமா 30,000 கொடுத்துருக்கலாம்ல. 5000 ரூபாய் நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் செலவுக்கு போருமா? இன்றைக்கு 5000 ரூபாய், அது 3000 ரூபாய் 3 மாசம் கொடுக்க வேண்டிய ரூபாய இங்க இருக்கிற நிதியெல்லாம் எடுத்து கொண்டாந்து சேர்த்து கொடுக்கிறாரு. ஆக அதிமுக யாருமே எதிர்பார்க்காதப்ப பொங்கல் பரிசு 2500 ரூபாய் கொடுத்தது எடப்பாடியார் ஆட்சி. இன்றைக்கு அதிமுகவை பின்பற்றுகிற நிலைமையில தான் திமுக இருக்கிறது. ஆனால் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்ற சக்தி படைத்தவர் அருமையான எடப்பாடியார். புரட்சி தலைவி அம்மா அப்படித்தான் பண்ணாங்க, சும்மா பண்ணாங்க. நினைச்சு பாருங்க, இன்னைக்கு 1000 500 கொடுக்குறாங்களே, தாலிக்கு தங்கம் கொடுக்கும் போது அரை பவுன் தங்கமே 25,000 50,000 புரட்சி தலைவி அம்மா கொடுத்த திட்டத்தை முடக்கி போட்டாங்களே இவங்க. நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமே, அந்த வாய்ப்பு இன்றைக்கு போயிடுச்சு. மடிக்கணினி முழுமையா கொடுக்க முடியலையே, நம்ம வீட்டு மாணவனுக்கு மடிக்கணினி கொடுத்திருக்கலாமே. அம்மா மினி கிளினிக்கை மூடிட்டாங்க, எல்லா திட்டத்தையும் மூடிட்டு இன்றைக்கு திமுக நாங்கள் வாக்குறுதி கொடுப்போம் நிறைவேற்ற என்று சொன்னா யாராவது நம்புவாங்களா? எந்த வகையில் நம்ப முடியுமா? இன்னைக்கு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, மக்கள் ஏமாளிகள் நினைக்கிறாங்க. மக்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசாங்கம் இந்த அரசாங்கம். யாராவது துணிஞ்சு சாலையில போக முடியுதா? அவனியாபுரம் சாலையில் லைட் இல்லைன்னா நகையை அத்துட்டு போறது தினந்தோறும் எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சி. கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. கஞ்சாவும் போதைப் பொருளும் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. தடுப்பதற்கு இந்த அரசு எந்த முயற்சியும் எடுக்கல. அப்படிப்பட்ட அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமா வேணாமா? இனி என்பவர்கள் இந்த அரசு இனிமேல் இங்க இருக்கக்கூடாது. மத்தியில் இருக்கிற modi அரசு எவ்வளவோ திட்டங்களை கொடுக்கிறார்கள். அந்த திட்டங்களை வாதாடி போராடி பெற வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே மத்திய அரசோட இணக்கமான உறவு வச்சிருந்தாரு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசு மாநில உரிமை என்ற போர்வையில பல்வேறு தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடுகிற அந்த அரசு இன்றைக்கு வேலை வாய்ப்பு 150 பேருக்கு கிராம மக்களுக்கு கொடுக்கிறதுனா அதை உரிமையோடு ஏற்றுக்கணும்ல. மாநில அரசு ரூபாயே கொடுக்க மாட்டோம், ஆனா மத்திய அரசு தவறு செய்கிறது என்பதை மட்டும் பெயர் மாற்றம் சொன்னா அது எந்த வகையில நியாயம்? மாநில அரசு கல்வித்தொகையா இருந்தாலும் சரி, மாநில அரசை பொறுப்பேற்றுக் கொண்டு செயல்பட்டால்தான் நீங்கள் சரியான அரசு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசு கல்வித்துறையிலும் நாட்டம் கொள்வதில்லை, தொழிற்சாலையும் முறையாக செய்வதில்லை, நிர்வாக சீர்கேடு, ஒரு மன்னராட்சி, ஒரு குடும்பம் தான் ஆட்சி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் உங்கள் மத்தியிலே நாங்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பிரச்சனை இருந்தாலும் எங்களுக்கு நிச்சயம் உண்டு ஒளிவிளக்கு ஏற்றக்கூடிய தொகுதி இது. அதிமுகவுக்கு அற்புதமான என்றென்றைக்கும் கோட்டையாக இருக்கக்கூடிய அதிமுக திருப்பரங்குன்றம் தொகுதியிலே உங்களை எல்லாம் நேரடி எங்களுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. எல்லா தொகுதியிலும் பத்திரிகைகள் எல்லாம் எழுதிட்டாங்க, திருப்பரங்குன்றம் தொகுதி முன்னோடி தொகுதியாக அதிமுக கோட்டையாக இன்றைக்கு அதோடு எங்களுக்கு எத்தனை கூட்டணி பிஜேபி கூட்டணி, அமமுக கூட்டணி, அங்கே இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி, யாருமே கூட்டணி வராதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதிமுக அருமையான கூட்டணி, அற்புதமான கூட்டணியோடு தைரியமாக நெஞ்சு உயர்த்தி மக்கள் மத்தியிலே வர்றோம். இது வரைக்கும் நீங்க பாருங்க, திமுக எப்பயாவது 5 வருஷத்துக்கு மேல தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கா? கருணாநிதி காலத்துல இருந்து எடுங்க, 71வது வருஷத்துல இருந்து எடுத்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் தான் திமுக இருக்கும். ஏன் அப்படி? அந்த 5 வருஷத்துல அத்தனை ஊழலையும் செய்திருவாங்க, அத்தனை தவறையும் செய்திருவாங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கும். மக்களை நேரடியாக திமுக தலைவர்களே எல்லா வகையிலும் விமர்சனம் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. இங்க இலவச பஸ் சொல்லி அதை வித்தியாசமா பேசுறாங்க, விலையில்லா டிக்கெட் இல்லா பஸ் வித்தியாசமா பேசுறாங்க. அதுக்கு தான் நம்முடைய அருமை எடப்பாடியார் இப்ப எதிர்காலத்துல நாம மட்டும் தனியா வெறும் மகளிர் மட்டும் மகளிர் பஸ் போட்டு ஏறது இல்ல, நம்முடைய குடும்பத்தாரும் சேர்ந்து போக வேண்டும் என்றுதான் உழைக்கும் தொழிலாளர்களுக்கு, உழைக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் இலவச நகர பேருந்துகளே இலவசம் என்பதை விலையில்லா டிக்கெட் இல்லாம போகலாம் என்பதை இன்றைக்கு அருமையான எடப்பாடியார் திட்டம் அந்த 10 வாக்குறுதியை உங்க மத்தியில கொடுத்திருக்கோம். அந்த 10 வாக்குறுதியை மிகச்சிறப்பாக செயல்பட இருக்கிறது. அந்த 10 வாக்குறுதியை கூட இப்ப சின்ன திரையில உங்களுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் காமிச்சிட்டு உங்களை எல்லாம் நேரடியாக இன்றைக்கு சந்திக்க இருக்கிறோம். இந்த திருப்பண்ண தொகுதிக்கு என்ன திட்டங்கள், நான் பக்கத்துல இருக்க காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு ரோப் கார் போட வேண்டும் சொல்லி நான் 20 முறை சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். ரோப் கார் வசதி இருந்தா திருவிழா நேரங்களை தவிர சாதாரண நேரங்களில் மாணவர்கள், மக்கள், முதியவர்கள் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வணங்கி வரலாம்ல. அந்த திட்டத்தை இன்னும் நிறைவேற்ற தயங்குது. சட்டமன்றத்தில் இங்க இருக்கிற அறநிலையத்துறை அமைச்சர் பேசிட்டாரு, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு விடப்படும். ஆனா எந்த திட்டத்தையும் நிறைவேற்றல. இன்றைக்கு நிலைமை என்ன? தமிழகம் முழுவதும் எங்கு நோக்கினும் போராட்டம். காலையில நான் கலெக்டர் ஆஃபீஸ்ல போனா ஒரு புறம் சத்துணவு உணவு கொடுக்கிற சத்துணவு அலுவலர்கள் முக்காட போட்டுட்டு உப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பரிதாபத்துக்குரிய நிலைமை. கிராம உதவியாளர்கள் ராமத்தை போட்டு உட்கார்ந்து இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல நம்ம பெட்டிஷன் கொடுக்க போலாம்னா அங்க கலெக்டர் ஆபீஸ்ல வேலை பார்க்கிற நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் ஒரு பக்கம் ராமத்தை போட்டு எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றுன்னு கேட்கிறாங்க. ஒரு புறம் சத்துணவு அலுவலர்கள் நம்முடைய குழந்தைக்கு உணவு ஊட்டுகிற அங்கன்வாடி பொறுப்பாளர்கள் முக்காடை போட்டு எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுங்க, அதிமுக ஆட்சியில கொடுத்த உதவிகளை நீங்க நிறுத்திட்டீங்க. இங்க கிராம உதவிகளை தெளிவா சொல்றாங்க, அதிமுக ஆட்சியில போட்ட உதவியை நீங்க அந்த வாய்ப்புகளை திருப்பி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. எங்கு பார்த்தாலும் போராட்டம், நர்ஸுகள் செவிலியர் போராட்டம். இன்றைக்கு காவலர்களே காலையில பார்க்கிறேன் மனம் வந்து சொல்லுகிறாங்க, போலீஸ்காரங்களே சொல்றாங்க, அந்த காவல்துறையினருக்கு எங்களுக்கு கிடைக்கிற நாங்கள் அடிமைத்தனமா வேலை பார்க்கிறோம், பொய் வழக்க போடுறாங்க. உதாரணமா கரூர்ல பாருங்க, அங்க முன்னாள் மந்திரி MR Vijayabaskar அங்க இருக்கிற மணல் திருட்டை தடுக்க போறாரு, தடுக்கிறாரு, தடுத்தவர் மீதே வழக்கு போடுகிறார்கள்.
அவர் மீதே மண்வெட்டினார். வீட்டுக்கு சுண்ணாம்பு இருந்ததை போட்டு வழக்கு போடுறாங்க. பொய் வழக்கு போடுவதில் மோசமான அரசு இந்த திமுக அரசு. இந்த திமுக அரசு வெளியேற்ற வேண்டிய கடமை நம்முடைய கடமை. இங்க போலீஸ்காரங்க இருந்து, அரசு அதிகாரிகள் இருந்து, ஆசிரியர்கள் இருந்து அத்தனை பேரும் முற்றிலும் மாறிட்டாங்க. போன தேர்தல் ஆசிரியர் பூரா திமுக கோட்டு கேட்டாங்க. கொடுத்த வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றவில்லை என்பதற்காக இன்றைக்கு அத்தனை அரசு அதிகாரிகளும் சரி, அத்தனை பொறுப்பாளர்களும் சரி, இன்றைக்கு திமுகவை எப்போது வீட்டுக்கு போகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கிற போது நாங்கள் உறுதி கொடுக்கிறோம். அருமை அண்ணன் எடப்பாடியார் சொன்னதை நிறைவேற்றி இருக்கிறார். விவசாயிகள் கடனாக இருந்தாலும் சரி, மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் சரி, உயர்மட்ட பாலங்களாக இருந்தாலும் சரி, 4 வழி சாலைகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கிற கல்வி சாலைகளாக இருந்தாலும் சரி, அத்தனை நிறைவேற்றி கொடுக்கிற எடப்பாடியார் உறுதிமொழியை கொடுத்திருக்கிறாரு. அந்த உறுதிமொழியை நிறைவேற்றி கொடுப்போம் உங்களுடைய மிக நம்பிக்கையோடு. ஏன்னா எல்லாரும் அடிக்கடி உங்கள் வீட்டில் நடக்கிற விழாங்கள்ல நாங்கெல்லாம் கலந்து கொள்கிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா பிறந்த நாள், இனிய தலைவி, எத்தனையோ திட்டில் கலந்து திட்டத்தை கொண்டு வந்த தலைவி, காவல் நிலையத்தை மகளிர் காவல் நிலையத்தை கொண்டு வந்த தலைவி, அந்த தலைவிக்கு பிறந்த நாளாக முன்னுதாரணம் எடுத்துக்கொண்டு உங்களை சந்திக்கிற வாய்ப்பாக இந்த நல்ல சந்திப்பை எங்களுடைய பகுதி கழக நிர்வாகிகள் ரமேஷும் வட்டச் செயலாளர்களும் ஏனைய பொறுப்பாளர்களும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய நன்றியினை தெரிவித்து உங்களை சந்திப்பதற்கு முன்னதாக.
நிக்கிறவங்க எல்லாம் தயவு செய்து பின்னாடி பூத் தலைவர்கள் பின்னாடி போயிருங்க. இறங்குங்க, இறங்குங்க, கூட்டம் அடிக்க.
செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு.
தேசிய ஊரக வேலை திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து மயிலாடுதுறை மற்றும் செம்பனார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தேசிய ஊரக வேலை திட்டத்தை சீர்குலைக்க முயல்வதாக கூறி திமுக அரசை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மற்றும் செம்பனார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செம்பனார் கோவிலில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் எஸ். பவுன்ராஜ் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கண்டன உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கொடுக்காத வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு என்னாச்சு? போதைப் பொருள் புழுக்கத்தில் முன்னணியில் நிக்கிது, கொள்கை தெரியாத ஸ்டாலினே கோட்டையை விட்டு வெளியேறு என்று திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் வழியிலே
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்,
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்,
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம், இப்படை தோற்பின் எப்படி வெல்லும்?
அயராது உழைப்போம். இப்படை போற்றில் எப்படி வெல்லும்?
நமது வெற்றியை, எம்ஜிஆர் நாமம் வாழ்க!
நமது வெற்றியை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க!
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க!
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க!
புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்,
புரட்சி தலைவர் அம்மாவின் நெடுப்புகழ். திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க, என்றும் வெல்கவே,
என்றும் வெல்க, என்றும் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்க வெல்க.
இன்னைக்கு 2500 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.